மதிப்பிற்குரிய மேஷம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மேஷம் ராசி நண்பர்களுக்கு பெறக்கூடிய தை மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் வீடு மேஷம் ராசி. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. இந்த ராசியில் சூரிய பகவான் உச்சம் பெறுவார், சனி பகவான் நீச்சம் பெறுவார். இந்த ராசியில் கேது பகவானுடைய அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், சுக்கிர பகவானுடைய பரணி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், சூரிய பகவானுடைய கார்த்திகை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் என ஒன்பது பாதங்கள் இந்த ராசியில் இருக்குது. மொத்தத்தில் இந்த ராசியில் எந்தெந்த கிரகங்களுடைய ஆதிக்கங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான். இந்த நான்கு கிரகங்களுடைய ஆதிக்கம்தான் அதிகமாக இருக்கின்றது. சனி பகவானுடைய ஆதிக்கம் இந்த ராசிக்கு குறைவு. ஏன்னா சனி பகவான் மேசராசிக்கு பரஸ்பர எதிரி. மேசராசிக்கு பரஸ்பர எதிரி. எந்த சூழ்நிலையிலும் செவ்வாய்க்கும் சனி பகவானுக்கும் ஆகாது, சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் ஆகாது. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுக்குமே பிடிக்காத ஒரு கிரகம் சனி பகவான். இப்போ மேசராசிக்கு சனி பகவான் எங்கே இருக்கிறாரு? ராசிக்கு பனிரெண்டாம் இடம் அயன சயன போக விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ ஒரு மனுஷனுக்கு நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும், மகிழ்ச்சி வேணும், நிம்மதியான உறக்கம் வேணும், நிம்மதியான பயணம் வேணும், கணவன் மனைவி சந்தோஷம் வேணும், ஒரு ஆன்மீக வழித்தடத்தில் போனால் கூட இறைவனுடைய அருள் வேணும், இதெல்லாம் வேணும் வேணும் வேணும்னு நினைக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். அந்த பன்னிரெண்டாம் இடத்துல வேண்டாத கிரகம் சனி பகவான் இருந்தால் இதையெல்லாம் கொடுப்பாரா? மேசராசிக்கு இதெல்லாம் கொடுக்க அவர் கடமைப்பட்டிருப்பாரா? ஒரு விதத்தில் மேசராசிக்கு பத்தாம் அதிபதியே சனி பகவான் தான். அவரே பாதகாதிபதியாகவும் வர்றார். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தா கொடுத்தும் கெடுப்பாரு, கெடுக்காமலும் கொடுப்பார், கெடுத்தும் கொடுப்பார். இப்போ நல்லவர்கள் போலவே உங்க கூட இருக்கிறவங்க நடிப்பாங்க. திடீர்னு பார்த்தா நாங்கள் நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லி உங்க முன்னாடி நிரூபிக்கவும் தயங்க மாட்டாங்க. உங்களுக்கு கெடுதல்கள் பண்ணிடுவாங்க, நாங்கள் பண்ணவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஊண்டி அடிப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும். கண்ணும் கருத்துமாக வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு பார்த்தா உங்கள் மேலே ஒரு பழிபாரத்தை போட்டு நீ நாளைக்கு இருந்து வேலைக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ரொம்ப உயர்வான இடத்துல பொறுப்பில் இருந்திருப்பீங்க. அந்த பொறுப்பில் எப்போ பார்த்தாலும் இடைஞ்சல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த பொறுப்பில் சரியான முறையில் கண்ணு கருத்துமாக செயல்பட முடியல, இருக்க முடியல. இதனால் உங்கள் நிம்மதி போயிடுது.
செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை விட்டு நம்மளை வெளியேற்றி விட்டுட்டாங்க. செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை விட வேண்டிய கட்டாயம், நிர்வாகமே வெளியே போக சொல்லிருச்சு. இதெல்லாம் மேசராசி நண்பர்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். யார் செய்கிறா? சனி பகவான். வேண்டாத கிரகம் பன்னிரெண்டில். அப்போ இந்த மாதிரி வேலையை, வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சிருப்பாங்க. அப்போ யாருக்கிட்டையெல்லாம் நீங்கள் நல்ல விஷயங்கள்லாம் அனுபவித்து நல்லா இருக்கணும்னு நினச்சிங்களோ, யாரையெல்லாம் நீங்கள் நல்லவங்கன்னு நினச்சி பழகி இருந்தீங்களோ, அவங்க தான் இப்போ உங்களுக்கு படுபாதகமான செயல்களெல்லாம் செஞ்சு உங்கள் நிம்மதியை கெடுத்து, உங்கள் சந்தோஷத்தை கெடுத்து உங்களை வேதனை அடைய வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உங்கள் குடும்பத்திலையும் சரி, வெளியிலும் சரி, வேலை செய்கிற இடங்களிலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் சரி, இதுதான் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். பயணங்களில் கூட தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துடுது. நான் ஏன் பாதையில் தான் போயிட்டேன்னா எதிர்த்தாப்புல வந்து என் மேலே வேணும்னே வந்து இடிச்சுட்டு பழியை என் மேலே போடுறான். ஏய் நீ பார்த்து போக மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இனியும் கூட என்னைத்தான் திட்டுறான். வீட்டில் சொ சொல்லிட்டு வந்துட்டியா, நீ வந்து விழுகிறதுக்கு என் வண்டி தான் கிடைச்சதா? ஏன்னா நடந்த விஷயங்கள், கெட்ட விஷயங்களை உருவாக்குனதெல்லாம் ஆப்போசிட்டில் வந்தவனால தான் உருவானது. ஆனால் பழி வந்து மேசராசிக்காரவங்க மேலே தான் விழுகுது. இந்த பழிபாரங்களை யார் ஐயா போடுவது? சனி பகவான். இதனால தான் நமக்கு நிம்மதி போச்சு. ச்சே, ஏண்டா இப்படி நடக்குது, சிவனேண்டு தாண்டா நான் பாட்டுக்கு இருந்தேன், என்னை தேடி தேடி வருவீங்களாடா அப்படின்னு சொல்லி மேசராசி நண்பர்கள் நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அப்போ சில பேருக்கு வேலை போயிருக்கும், அதனால் வருமானம் போச்சு, அதனால் குடும்பத்தை கரெக்டாக நிர்வாகம் பண்ண முடியலை, குடும்ப தேவைகளை வந்து நம்மளால் பூர்த்தி பண்ணி கொடுக்க முடியல, வாங்கின கடனை கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல. ஏன்னா வாக்குஸ்தானத்தை சனி பகவான் மூணாம் பார்வையாக பார்க்குறாரு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எல்லாம் துள்ளி குதிக்கிறான், என்னை பார்த்து ஏளனமாக பேசுறியான், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பத்தாவதுக்கு உறவுகள் மத்தியில் பல வாக்கில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், நிம்மதி போய் கிடக்கிறேன். ஆஸ்பத்திரி செலவு வேற. நானும் எத்தனையோ கோயில்களுக்கு ஏறி ஏறி இறங்கி பார்த்துட்டேன், அங்கேயும் எனக்கு கடவுள் கண்ணு திறக்காமையே விட்டுட்டாரு. இனிமேல் சாமியே கும்பிட்றதா வேணாமா அப்படிங்கிற முடிவில் கூட நான் இருக்கிறேன். இதையெல்லாம் யார் செய்கிறா? சனி பகவான். ஆனால் இதையெல்லாம் சனி பகவான் ஏன் செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், ஏழரை சனியாக அவருடைய பயணத்தை தொடங்கிட்டார். அவர் பாதகாதிபதி. பாதகாதிபதி பன்னிரெண்டில் இருந்தால் பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய விஷயங்களை பூராமே நமக்கு நெகட்டிவ் பண்ணி கொடுத்துருவார். அதனால் மேசராசி நண்பர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக இருங்கள். இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக பல நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுக்கான கிரகங்கள் அப்படிங்கிறது அஞ்சு கிரகங்கள் இருக்குது.
இந்த அஞ்சு கிரகங்களுடைய ஆதிக்கம் தான் சனி பகவானுடைய ஒட்டுமொத்த விரய பலன்களை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு நல்ல பலன்களை கொடுக்கும். ஃபஸ்ட்டு சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான். ராகு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறார், அது லாபஸ்தானம். பத்தாம் இடத்துல வந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்களும் இருக்கின்றது. இப்ப இந்த ஸ்தானங்கள் தான் வலுப்பெறுகின்றது. இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நான்கு கிரகங்களும் ஏழாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கின்ற பொழுது, சுகபோகஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது, நிச்சயமா நீங்க தை மாசத்துல நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு நடந்தே தீரும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானம், மாத்ருஸ்தானம், வீடு, வண்டி, வாகன சுகபோகஸ்தானம், கணவன் மனைவி சுகபோகஸ்தானம் நான்காம் இடம். உயர் கல்வி, உயர் வேலை வாய்ப்புகள் நான்காம் இடம். நான்காம் இடம் தாய் வழி ஆதரவு, தாய் வழி சொத்துக்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடிய இடம். சொந்த வீடு, சொந்த மனை, சொந்த நிலம், இதெல்லாம் நான்காம் இடம். அப்போ இதற்கான யோகியதைகள் எல்லாம் நமக்கு நடக்குமா, அந்த பாக்கியங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் அதை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். இவங்கள் நாலு பேரும் சேர்ந்து ஏழாம் பார்வையாக அந்த நான்காம் இடத்தை பார்ப்பதுதான் சிறப்பு. குரு பகவான் மூணாம் இடத்திலிருந்து இப்போ சில சில முயற்சிகள் தடைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. இதனால் மேசராசி நண்பர்களுக்கு தை மாதம் என்ன பலன் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம், எதிர்பாராத பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நேரமாக தை மாதம் இருக்கும். இதற்கு ராகு பகவான் தான் முக்கிய பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த ராகு பகவானை குரு பகவான் பார்ப்பது அப்படிங்கிறது கோடி செல்வம், பணம், பொருள் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. இது கட்டாயம் மேசராசி நண்பர்களுக்கு தை மாதம் நடந்தே தீரும். ட்ரேடிங்கில் இருக்கக்கூடிய பல மேசராசி நண்பர்களுக்கு நல்ல ஆதாயம். தைரியமாக துணிச்சலை இறங்கி விளையாடுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஜாதக ரீதியாக ராகு உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்து பதினோராம் இடத்துல இருந்துட்டாருன்னா இன்னும் சிறப்பான பலன் தான். நல்லா சம்பாதிச்சுக்கிறவங்க. ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போய் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு அந்த ஐம்பதாயிரம் ரூபா சம்பளத்தை ரெண்டு நாளில் கூட ட்ரேடிங்கில் வின் பண்ணுவீங்க. அதெல்லாம் மேசராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல லாபம் இருக்குது, துணிஞ்சு செய்யலாம். கூட்டு தொழில் முயற்சி நல்ல லாபம் இருக்குது, தைரியமாக செய்யலாம்.
அதே மாதிரி பூர்வீக தொழில் செய்கிறவங்க, பரம்பரை தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம், நல்ல ஆதாயம் இருக்கும். அதில் வந்து நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய காலம். தொழில் விஷயமாக, வேலை விஷயமாக, சுபகாரியங்கள் விஷயமாக செல்லக்கூடிய வெளியூர் வெளி வெளிநாடு பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆசைகள், அபிலாசைகள், ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பூர்த்தியாகும். ஒரு கார் வாங்கினேன், இன்னொரு கார் வாங்கலாம். ஒரு பைக் வாங்கினேன், இன்னொரு பைக் வாங்கலாம். அதான் சொல்லிட்டேன், ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பல மேசராசி நண்பர்களுக்கு நடக்கும். ஒரு சாதாரண ஏழ்மையில் இருக்கக்கூடிய மேசராசி நண்பராக இருந்தாலும் அவருக்கு ஜாதக ரீதியாக மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பில் ராகு யோகாதிபதியாக இருந்து பதினோராம் இடத்துலேருந்து இப்போ ராகு புத்தியெல்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னா மேசராசி அந்த நண்பரை பிடிக்கவே முடியாது. பொதுவாக கும்பத்தில் ராகு இருப்பது அப்படிங்கிறது கோடான கோடி பணம் அப்படிங்கிறது தான் சோதிடத்தில் சொல்லி இருக்குது. அதனால் ராகு பகவான் யோகாதிபதி இருக்கக்கூடியவங்களுக்கு பல பேருக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கிறது ஐயா. அதனால் உங்களுக்கு தலைமை பொறுப்புகள் தேடி வரும். உங்கள் நிர்வாக திறமையை பார்த்துட்டு பல பேர் வழியை வந்து வேலை கொடுப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் வேலை போச்சு, தொழில் போச்சு, வருமானம் போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு தை மாதம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களுக்கு ரிவர்ஸ் உங்ககிட்டே வந்து க கிடைச்சிரும். எந்த நிர்வாகம் உங்களை தூக்கி வெளியே போட்டுச்சோ அதே நிர்வாகம் உங்களை கூப்பிட்டுரும். எந்த நிறுவனம் உங்களை தூக்கி வெளியே போட்டுச்சோ அதே நிறுவனம் உங்களை வெளியே வேலைக்கு கூப்பிடும். நீங்கள் ஒரு இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியே போயிருந்தாலும் மீண்டும் அந்த அதிகாரி அதே இடத்துக்கு வேலை மாற்றம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மேலிடத்துல வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரி உங்கள் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் தானே ஐயா அந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கின்றது. சுபகாரியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடந்தே தீரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பிள்ளைகளுடைய படிப்பு அப்படிங்கிறது, கல்வி அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப முயற்சி பண்ணி வேற படிக்கணும். ஏன்னா அந்த அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு தேவையில்லாத சின்ன சின்ன குழப்பங்களினால் அந்த பிள்ளைகளுடைய கல்வி தடைபடக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ இதை கொஞ்சம் பெரியவங்க எடுத்து சொல்லி புரிய வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்ல விஷயம். நிறைய கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த பிள்ளைகளை இந்த டயத்தில் போய் குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி கோளாறுகள் சொல்லி அறிவுரைகள் சொல்லி அனுப்புறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலன். கண்டிப்பாக செய்யுங்க. அதனால் நல்ல போதனைகளை அந்த குழந்தைகளுக்கு கொடுங்க, நல்ல விஷயம். அஞ்சாம் அதிபதி பத்தில் சூரியன். அதனால் வந்து இது வந்து பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான காலம். புத்திர பேர் சிறப்பாக இருக்கும். புத்திர பேர் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி மேசராசி நண்பர்கள் எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல எதிர்பாலினம் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் மலரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. கண்டிப்பாக காதல் உருவாகும், மறுக்க முடியாத உண்மை. சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஆப்போசிட்டாக முடியும்.
இங்கே சம்மதிக்க மாட்டாங்க. இப்போ சுக்கிரன் புதன் அப்படிங்கிறது பத்தில் வேலை செய்கிற இடத்துல காதல் அப்படிங்கிறது பேச்சுவாக்கில் நல்லா பழகணும், எங்களுக்குள்ள மனசுக்குள்ளே திடீர்னு ஒரு கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு ஆசையெல்லாம் வந்துருச்சு, அவரை நான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். இது கொஞ்ச நாளைக்கு அப்படிங்கிறது அப்புறம் என்ன செய்யும் தெரியுமா? நீடிக்காது. ஏன்னா இது நீடிக்காததுக்கு காரணம் இந்த மேசராசிக்கு புதன் பகையாளி. அதாவது சிந்தனைகள் வந்து வேற மாதிரி தூண்டிவிட்டு ஒரு காம உணர்வுகளோடு தூண்டிவிட்டு பழக வச்சு பேச வச்சு கடைசியில் என்ன ஆகும், அதே கிரகம் கட் பண்ணி விட்டுரும். அப்போ இந்த விஷயத்தில் மேசராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பாலினம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனசை பறி கொடுத்துட்டேன், அதுக்காக எல்லாத்தையும் கொடுக்க முடியுமா? இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மேசராசி நண்பர்கள். அதனால் மேசராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த தை மாதம் அப்படிங்கிறது ஒரு ஏழு விஷயங்கள் முக்கியமாக சொல்லிக்கலாம். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்க, மெக்கானிக்கல் ஷாப் இருக்கக்கூடியவங்க, கட்டுமான பணியில் இருக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, காவல்துறையில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே நல் பலன்கள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய முயற்சி முன்னேற்றங்களுக்கு தடைகளே கிடையாது. தை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல வழித்தடத்தை அமைச்சு கொடுக்குற அமைப்பில் தான் இருக்கின்றது நண்பர்களே. அப்போது ஒரு சொந்த நிலம், சொந்த வீடு, சொந்த மண்மனை யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாகிதை அப்படிங்கிறது மேசராசி நண்பர்களுக்கு இருக்குது. தை மாதம் சூப்பர், அருமை. வாழ்க வளமுடன்.